இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Rebel படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு கேரளாவில் படிக்க போகிறாப்புல. படிக்க போகும்போது அங்கே உள்ளவங்க தமிழர்களை எந்த மாதிரிக்கெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க, அதனால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒரு படம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப ஸ்லோவாக போகுது படம். படத்தை எப்படா முடிப்பீங்க அப்படி தான் ஆகி போயிடுச்சு. அதே மாதிரிக்கே ஜிவி பிரகாஷ் அவர் அவருடைய கேரக்டரை வந்து நல்லா தான் நடிச்சிருக்காப்புல. அதே மாதிரி ஹீரோயின் அவங்களுக்கு முதல் படம்னு நினைக்கிறேன், அவங்களும் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்குள்ள அந்த லவ் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா கருணாஸு அவர் வந்து டீச்சராக வர்றாப்புல, அவரும் நல்லா நடிச்சிருக்காப்புல. அப்புறமா ஜீவிக்கு வந்துட்டு அப்பாவா ஒருத்தவர் வருவாப்புல. அவரை பார்த்தோன்னே நான் மிரண்டு போயிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் காடு வெட்டின்னு ஒரு படத்தில் வந்துட்டு அவர் நடிச்சிருப்பாப்புல. அதில் வந்துட்டு அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அவருடைய கேரக்டர் வந்து மனசில் அப்படியே பதிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்துட்டு அந்த அளவுக்கு நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாப்புல. பண்ணதுக்கப்புறமா அட பாவி, இந்த அளவுக்கு ஆக்டிங் தேவை இல்லையே இந்த படத்துக்கு, அது இந்த கேரக்டருக்கு அந்த அளவுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணிப்பாப்புல. அதாவது பாசமலர் சிவாஜி கணேசன் எப்படி நடிப்பாப்புல அந்த மணிக்கு அந்த காடு வெட்டி படத்தில் நடிச்சிருப்பாப்புல. அவருடைய அவருடைய கேரக்டரும் அவர் வந்து அப்படியே மனசில் பதிஞ்சு போச்சு. நான் இந்த படத்தில் பார்த்தா ஜீவிக்கு அப்பாவா வர்றவர் இவர், அட பாவி இதுலேயும் நீங்கள் வந்துட்டீங்களான்னு. சரி அதை விடுங்க. இப்போ வந்துட்டு இந்த தமிழர்கள் வந்துட்டு கேரளாவில் போனோம்னா கேரளாவில் போனீங்கன்னா அவங்க வந்துட்டு தமிழர்களை வந்துட்டு எந்த மாதிரிக்கு கூப்பிடுவாங்கன்னா பாண்டின்னு தான் கூப்பிடுவாங்க. அது என்னன்னா எனக்கே புரிய மாட்டேங்குது. ஏன்னா நம் முன்ன நம்மளை வந்துட்டு பேர் சொல்லி கூப்பிடலாம், பேர் தெரியலன்னா வாங்க போங்க இந்த மாதிரிக்கு கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. பாண்டின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அது ஏன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது வந்துட்டு நமக்கு வந்துட்டு என்ன நமக்கு என்ன தோணும்னா, இவங்க வந்துட்டு நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் ஒரு தமிழனா நமக்கு வந்துட்டு தோணும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, இந்த பாண்டின்னு சொன்னால் இவங்க தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அவங்க வந்துட்டு பாண்டின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் பாண்டி ஒருத்தன் போகிறான் அப்படின்னு தான் அவங்க கேரளாவில் உள்ளவங்க வந்துட்டு இந்த மாதிரிக்கு சொல்லுவாங்க. இது என்னென்னா, பாண்டின்னா த தமிழ்நாட்டுக்காரங்கன்னு இவங்க இவங்களுக்கு வந்துட்டு ஒரு இவங்க வந்து நினச்சிக்கிட்டாங்க அந்த மாணிக்க. ஆனால் நமக்கு எந்த மாதிரிக்கு தோணும்னா, அதை கேட்குற ஒரு தமிழனாக இருக்கிற நமக்கு என்ன தோணும்னா, இவங்க வந்து நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, பாண்டின்னு சொல்லிட்டு அவமானம் அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணும். இந்த மாணிக்க கேரளாவில் வந்துட்டு இந்த மாதிரிக்கு தான் நடக்குது. இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு இதுதான். இதே இந்த படத்தில் வந்துட்டு பதிவு பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில் வந்துட்டு. இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு, அதாவது தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்போ ஒரு கேரளாவில் ஒரு ஆள் வந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்கள வந்துட்டு வாங்க போங்கன்னு ஒன்றும் சொல்ல மாட்டோம். அவங்கள வந்துட்டு சே அது என்னது சேட்டன்னு சொல்லுவோம். அங்கே பாரு உங்கள் ஒரு சேட்டன் இருக்கான், அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரிக்கு தான் அவங்க கேரளாவில் வந்துட்டு இப்போ நம்ம போனோம்னா நம்ம தமிழ் பேசுகிற பார்த்துட்டு அங்கே ஒருத்தன் பாண்டி நிற்கிறான் அந்த மாதிரிக்கு சொல்லுவாங்க. இது எல்லா ஊர்லேயும் இது வந்துட்டு வேறுபடும். இந்த மணிக்க ஒரு இது வந்துட்டு வேறுபடும். அதே மணிக்க இந்த கேரளாவில் ஒரு கேரளாவில் இப்போ த தமிழர்கள் வந்துட்டு படிக்க போனோம்னா, நீ எல்லாம் எப்படா இங்கே படிக்க வர்றீங்கன்னு அவங்க ஒரு ஈகோ பார்ப்பாங்க. அதுவும் இந்த படத்தில் வந்துட்டு அழுத்தமாக பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு பாடல்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இன்னமும் கூட அந்த படம் நல்லா இருந்திருக்கும். பிஜிஎம் கொஞ்சம் நல்லா போட்டிருந்துருக்கலாம். அதே மாதிரிக்கே இந்த படத்துக்கு வந்துட்டு ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னா அஞ்சுக்கு வந்துட்டு மூணு கொடுக்கலாம். அதே மாதிரிக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.